தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சமூக வலைதளங்களை பொறுத்தளவுக்கு அண்ணன் சீமான் அவர்களுடைய அந்த ஃபேம் அப்படிங்கிறது ஒரு உச்சகட்டத்தை அடைத்து விட்டது அப்படிங்கிறதுல மறுக்கவே இல்லாது. ஸோ நாம மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் அதே போல பார்க்கும் பொழுது நாம நமக்கென்று சொல்லி தனி ஊடகங்கள் இல்லாத சூழலால் நாம நம்மளுடைய பேச்சை கொண்டு சேர்க்க முடியவில்லை மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வாயிலாக வெகுஜன மக்களுக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியும். ஸோ இதெல்லாம் வந்து எல்லாருக்குமே தெரியும். அண்ணன் சீமான் அவர்களிடம் வந்து பல முறை இந்த கோரிக்கைகளுக்கு வைக்கப்படும். ஆனால் தேர்தல் நேரத்தில் முக்கியமான பிரச்சாரத்தின் போது மட்டும் அண்ணன் சீமான் அவர்கள் நியூஸ் 7 போன்ற சேனல்களை வந்து கொஞ்ச நாட்களுக்கு வந்து எங்களுடைய பேச்சுகளை ஒளிபரப்புங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் மட்டும் வாடகைக்கு விலைக்கு வாங்குவது போல வாங்கியிருப்பாரு. நீங்க அதை கவனிச்சிருக்க கூடும் அந்த நேரத்துக்கு மட்டும். ஸோ தற்பொழுதைய சூழலில் பல பாட்காஸ்ட் அப்படிங்கிறது முக்கிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் நடத்திட்டு இருக்காங்க. அதை நீங்க கவனிச்சிருக்க கூடும். ஸோ அப்படி இருந்துமே கூட அண்ணன் சீமான் அவர்களை நியூஸ் 18 போன்ற சேனல்கள், நியூஸ் தமிழ்நாடு போன்ற சேனல்கள் இப்படிலாம் வந்து பல சேனல்கள் அழைத்து பேட்டிகள் எடுப்பார்கள். நீங்க கவனிச்சிருக்க கூடும். ஆனால் தந்தி சேனலை பொறுத்தளவுக்கு அண்ணன் சீமான் அவர்களை முடிந்த அளவுக்கு புறக்கணிக்க நினைப்பார்கள். ஆரம்ப காலங்களில் பார்த்துட்டோம் அப்படின்னா சில காணொலிகள் அப்படிங்கிற நேர்காணல் எடுத்த காணொலி நம்ம பார்க்க முடியும். ஸோ அதற்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா பெரிதளவில் நாம் தமிழர் கட்சியை புறக்கணிக்கணும், அண்ணன் சீமான் அவர்களை புறக்கணிக்கணும் அப்படிங்கிற தான் நினைப்பார்கள். கலைஞர் போன்ற சேனல்கள், நியூஸ் டே போன்ற சேனல்கள், சன் டிவி போன்ற சேனல்கள்லாம் வந்து ஒரு தலைபட்சமாக இருப்பார்கள் அப்படிங்கிறது நமக்கு வெளிப்படையாகவே தெரியும். ஸோ புதிய தலைமுறை, பாலிமர் போன்ற சேனல்கள், இதோ தற்போதைய சூழல் தந்தி போன்ற சேனல்கள் நாங்கள் பொதுவான சேனல்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் அடையாளப்படுத்திக் கொண்டார்கள். இருந்த பொழுதிலும் தந்தி சேனல் வேண்டுமென்றே ஓரவஞ்சனை அப்படி செய்வார்கள். ஸோ தம்பிகளிடையே தான் அதை பதிவுமே பண்ணியிருந்தார்கள். இதை நீங்களே வந்து பல இடங்களில் கவனிச்சிருக்க கூடும். இருந்த பொழுதிலும் தற்போதைய சூழலான சீமான் அவர்களை தவிர்க்கவே முடியாத அந்த பாட்காஸ்டுக்கு அழைச்சிருக்கார்கள் அப்படின்னா இது அனைவருக்குமே மகிழ்ச்சி கொடுக்கிற செய்தி தானே. நீங்கள் எல்லாம் எங்க ஜெயிக்க போறீங்கன்னு ஒரு நேரலையில் கேட்டான் அந்த நெறியாளர். இன்றைக்கு அண்ணனை பேட்டி எடுக்கிறான், கம்மிங் சூன் அப்படிங்கிற மாதிரி வந்து தம்பிகள் பதிவு செய்திருந்தார்கள். இது கவனிக்க பிடித்தது. ஸோ இதெல்லாம் எதை வெளிப்படுத்துது அப்படின்னா பல இடங்கள்ல தந்தி சேனல் முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களையும் வந்து ஓரங்கட்ட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய எண்ணோட்டங்களாக இருந்தது. ஸோ அப்படிப்பட்ட இடத்துல தவிர்க்க முடியாத ஒரு உச்சத்தை தோற்றிவிட்டார் அண்ணன் சீமான் அவர்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ இப்படி பாட்காஸ்ட் அப்படிங்கிற தந்தி சேனல் எடுக்கப்பட்டிருக்குதுங்க. ஸோ இனி வரும் காலங்களில் வெளியாகும் தேதிகள் அறிவிக்கப்பட்டது அப்படின்னா கண்டிப்பாக அதை பற்றி நான் அடுத்த ஒரு காணொலியில் விரிவாக பேசுவோம். ஸோ இந்த நேர்காணல் அப்படிங்கிறது எதிர்வரும் தேர்தலை பற்றிய பல வியூகங்கள் குறித்தும் கூட்டணிகள் குறித்துமே பல கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியும் அதற்கான தெளிவான பதில்களையும் வேட்பாளர்கள் குறித்தான கேள்விகளுக்குமான பதில்களையும் அண்ணன் சீமான் அவர்கள் தெளிவாக அதில் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறது. இதெல்லாம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறவர்களே. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.